மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பதினொன்று முப்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரை வாஸ்து சாஸ்திர பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். இது கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. இது வந்து கூகுள் மீட் வழியாக நம்ம இந்த பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கோம். இதில் வாஸ்து வந்து யார் கலந்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், எல்லாருமே கலந்துக்கலாம். இதுக்கு ஜோதிட ஞானம் வேணுமா அப்படின்னா, ஜோதிட ஞானம் இருந்தாலும் கலந்து கொள்ளலாம், இல்லைனாலும் நீங்கள் கலந்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாஸ்து வந்து ஜோதிடத்துக்கு படிச்சு இருக்கணும் அப்படின்ற ஒரு முக்கிய விஷயம் வேண்டியதில்லை. இதில் வாஸ்து வந்து ஜோதிடம் சாராத விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்கிறதுனால வாஸ்து பயிற்சி வகுப்புக்கு எல்லாருமே கலந்துக்கலாம். இதில் உங்களுக்கு வயது வித்தியாசம்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும், இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதில் முதல் பேஜ் ஒன்று நடத்தியிருக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் படித்து பயன்பெற்றிருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் கேட்டுக்கிட்டதுனால இரண்டாவது பேஜும் இப்போ ஆரம்பிக்கிறோம். இந்த பேஜ் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, இந்த செ இந்த செட்டு வந்து ரெண்டாவது கிளாஸாக ஆரம்பிக்கிறோம். இதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இதில் மறைமுக கட்டணமும் கிடையாது. நீங்கள் பணம் எதுக்குமே எதுக்காகவும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வாஸ்து சாஸ்திரம் எல்லாரும் படிக்கணும் ஃபஸ்ட்டு. இது ஏன் படிக்க வைக்கிறோம் அப்படின்னா, ஏன் இது இலவசம் நடத்துகிறோம் அப்படின்றதுக்கு காரணம் வேணும் இல்லையா? நான் வந்து ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் நிறைய நடத்திக்கிட்டு இருக்கேன். ஜோதிட, அதாவது பாரம்பரிய ஜோதிடம், எண் கணிதம், அதே மாதிரி பஞ்சபட்சி, அதே மாதிரி சோழி பிரசன்னத்தில் அஷ்டமங்கல பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், நான் பிருகு நந்தி நாடி ஜோதிட பயிற்சி வகுப்பு, பிருகு லக்ன பத்ததி அப்படின்னு ஒரு பயிற்சி வகுப்பு, இப்படி எண்ணற்ற வகைகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த ஜோதிடம் படிக்கிற எல்லா மாணவர்களும் வாஸ்து கலையும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணமும் செயல்பாடுகளும். இந்த வாஸ்து வந்து பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க. வீடு கட்ட போகிறதுக்கு முன்னாடி இடத்தை தேர்வு செய்கிறதுல இருந்து இந்த வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறீங்களா, வாங்க போகணுன்ற எண்ணம் மனசில் வருது இல்லையா, இது வந்து இது இதில் இருந்து ஆரம்பித்து நீங்கள் வீடெல்லாம் கட்டி முடித்து வாஸ்து பூஜை பண்ணி எல்லா விஷயங்களும் எல்லா பூஜை முறைகளையும் முடித்து குடியேறந்தட்டிக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதில் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம் ஒரு வீட்டை ஒரு கட்டுறது ரொம்ப கடினமான விஷயம். அதில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்காகத்தான் இந்த வாஸ்து வகுப்பை நம்ம கொடுக்குறோம். எந்தெந்த இடத்துல என்னென்ன செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் பொதுமக்களும் கலந்துக்கலாம். ஏன்னா இது கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சேவையோடு தான் நாங்கள் செய்கிறோம். இது கட்டாயம் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமும் இருக்குது.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடுக்கு போகும்போதுலேருந்து நிறையா ஒவ்வொரு விஷயமும் குறைகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த குறைகளை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது, அல்லது இந்த குறையினால் என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்க, நாம் ஒரு வசிக்கும் வாசஸ்தலம் நமக்கு ஒரு நிம்மதியை தரும். அப்போ இது யார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை சொல்லுவாங்க. அதெல்லாமே உண்மை கலந்து தான் இருக்கும். அதில் பொய்யெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இதில் நாம் எப்படி செஞ்சோம்னா நம்மளுடைய வீட்டை நம்ம நல்லபடியாக வச்சுக்கலாம், அல்லது அந்த வீட்டில் குடியிருக்கும் போது நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு தெள்ள தெளிவாக ஒரு வகுப்பாக நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தைந்து நூல்களில் இருந்து எடுத்து அதை கோர்வை பண்ணி நடத்துகிறோம். எதுவுமே என்னோடய சிந்தனை கிடையாது, எதையுமே நான் கண்டுபிடிச்சது கிடையாது. ஏற்கனவே நம்ம வாஸ்து வல்லுநர்களால் எழுதப்பட்ட புக்கு கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வருடங்களுக்கு மேலே எழுதப்பட்ட புக்குகள் எல்லாத்தையுமே எடுத்து அதில் இருந்து எனக்கு எது மனசுக்கு திருப்தியாக இருக்கோ அதெல்லாம் ஒரு ஒன்று சேர்த்து கோர்வை பண்ணியிருக்கிறோம். அந்த லிஸ்ட்டை தான் நம்ம வாஸ்துல நடத்த போகிறோம். இதில் வந்து முதல் முதல்ல மனையை தேர்ந்தெடுக்கிறது எப்படி, அந்த தேர்ந்தெடுக்க போகிறதுக்கு நாள் எப்படி, ஒரு சைட்டு எப்படி வாங்குறது, அந்த வாங்குகிற சைட்டில் எந்த வாசல் வைக்கிறது, ஜன்னல் எங்கே வைக்கிறது, மாடிப்படி எங்கே வைக்கிறது, எந்தெந்த அளவுகளில் நம்ம வீடு அமைச்சுக்கிறணும், காம்பவுண்ட் சுவர் எப்படி கட்டுறது, காம்பவுண்ட் சுவருக்கு வெளியில் என்ன இருக்கணும், காம்பவுண்ட் சுவருக்கு உள்ளே என்னென்ன வச்சுருக்கலாம், இப்படி எண்ணற்ற வகைகள். அதாவது ஒரு பாமரர் வந்து இந்த வாஸ்து வகுப்பு படித்தார்னா அவர்னால் வாஸ்து சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு மிக தெளிவான விளக்கமாக உங்களுக்கு நடத்த இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பை எக்காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஐநூறு பேர் சேரலாம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே அந்த குரூப்பில் சேர்ந்துருக்காங்க. நீங்களும் அந்த வாய்ப்பு ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் குறையும் போது நீங்கள் அதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் சொல்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஆலோசனை கொடுக்கறது என்னோட தந்தையார் வாஸ்து நிபுணர் நாகராஜன் பிள்ளை அப்படின்றவர் என்னோட தந்தை. அவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு பக்கத்தில் எங்கள் சொந்த ஊரில் இன்றைக்கும் கிட்டத்தட்ட பலாயிரம் கிராமங்கள் பல குடும்பங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த ப பயிற்சி வகுப்பு நடத்துனதனுடைய நோட்ஸை வெரிஃபிகேஷன் பண்ணி இதை நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் உலகநாதன் ஐயா அவர்கள். ஏன்னா அவரோட மேற்பார்வையில் இந்த பயிற்சி வகுப்பு அவரோட ஆலோசனை படியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இரண்டு பெரிய சிங்கங்கள் அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு தான் இந்த பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். இந்த பயிற்சி வகுப்பு ஏன் கட்டணத்தோடு நடத்தலாம்லனாக்கா எல்லாருமே படிக்க முடியாது. படிக்கிறதுக்கு பணம் இருக்கவங்க படிச்சுக்கிடுவாங்க. அப்போ பணம் இல்லைனாக்கா நிறைய பேர் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா வகையிலையும் நமக்கு நல்ல வருமானமும் நல்ல செல்வ செல்வாக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அப்போ எதையா ஒன்று நம்ம பொதுமக்களுக்கு அல்லது நம்ம jothidam படிக்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக பாரம்பரியத்தை இலவசமாக இன்றைக்கி வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
பதினஞ்சு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் பாரம்பரிய வகுப்பு. மற்ற எல்லா வகுப்புக்கும் கட்டணம் உண்டு. அதுவும் சாதாரண கட்டணம் இல்லை, மற்றவங்க வாங்குறத விட அதிகமான கட்டணம் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். அஷ்டமங்கல பிரசன்னமாக இருக்கட்டும், சோழி பிரசன்ன பயிற்சியாக இருக்கட்டும், நாடி jothidam இருக்கும், தாம்பூல பிரசன்னமாக இருக்கட்டும், நட்சத்திர பயிற்சி வகுப்புன்னு ஆதி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறது நம்ம தான். இப்படி நிறைய வகுப்புகள் வருமானத்துக்காக நடத்துகிறோம். அது எங்களுக்கு போதுமானது. இதே சமயத்தில் இது படிக்கிற எல்லாருக்கும் ஒரு கலை க எக்ஸ்ட்ரா கடு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றக்காகத்தான் இந்த வாஸ்து வகுப்பு நடத்தியிருக்கோம். இந்த வாஸ்து சாஸ்திர பயிற்சி வகுப்பு நாளைக்கு காலையில், அதாவது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பதினொன்று முப்பதுல இருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரை தினசரி முப்பது நாட்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம். இதில் எனக்கு நீங்கள் எக்காரணம் கொண்டு ஃபோன்லாம் பண்ண வேண்டியதில்லை. நான் செல் கொடுக்குற செல் நம்பரில் நீங்கள் வாஸ்து படிக்க விருப்பம் உண்டு அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த அதில் உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புவேன். அந்த லிங்க் வழியாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி நாளைக்கு காலையில் கூகுள் மீட்டோட லிங்க் தருவேன். அந்த லிங்கை ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி வந்துடணும். இதில் அதி முக்கியத்துவமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. வீடியோவில் வர்றவங்களை மட்டும்தான் கிளாஸ்க்குள்ளே அனுமதிப்பேன். நீங்கள் என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, என்ன காரணம் சொன்னாலும் சரி, வீடியோவில் வராதவங்களை கட்டாயம் வகுப்புலேருந்து ரிமூவ் பண்ணுவோம். வீடியோவில் வரணும், உட்காரணும், ப்ராப்பராக உட்காரணும். நல்ல ஒரு லாங் சைஸ் நோட்டு எடுத்துக்குங்க. ரெண்டு கலர் மூணு கலர் உள்ள பேனா எடுத்துக்குங்க. ஒவ்வொன்றையும் நான் என்ன கலரில் எழுதணும் முதற்கொண்டு நான் சொல்லுவேன், எப்படி எழுதணும்னு சொல்லுவேன். லாங் சைஸு அன்ரூல் நோட்டு. அதே சமயத்தில் வீடியோவில் நூறு சதவீதம் வர்றவங்களுக்கு மட்டும்தான் வகுப்பு. வகுப்புக்கு வர சொன்னாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்கன்ற கதையெல்லாம் பேசக்கூடாது. ஒரே கட்டளை மட்டும்தான். நீங்கள் வர்றீங்க, வீடியோவில் உட்காந்தா மட்டும்தான் வகுப்புகளை அனுமதி, இல்லாட்டி உங்களை அனுமதிக்க மாட்டோம். இது ஒன்றே ஒன்று தான் நீங்கள் செய்யணும். கட்டணங்கள் எதுவும் தேவையில்லை. நீங்கள் நல்லா படித்து நம்மளுக்கு வாஸ்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். First important. அதில் நம்ம மனசு திருப்தியாக இருக்குது, நம்ம சொந்த பந்தங்களுக்கு பூரா பார்க்குறதுல நமக்கு ஒரு திருப்தி நிலை இருக்குது அப்படின்றப்ப இந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் வாஸ்து ஜோதிடராகவும் வாஸ்து நிபுணராகவும் மாறலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல பேரும் கிடைக்கும். ஏன்னா எதுக்காக இதை கட்ட வேணாம்னு சொல்கிறோம், இந்த ரூமில் என்ன இருக்கணும்னு சொல்கிறோம், இந்த பகுதி ஏன் கட்டாகக்கூடாதுன்னு சொல்கிறோம், எந்த வாசல் வச்சா என்ன பிரச்சனை நடக்கும் நல்ல தெளிவாக ஆராய்ந்து அதன் பின்னாடி மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதன் மூலியமாக வருமானம் கிடைக்கும். இதையே நீங்கள் தொழிலாகவும் செய்ய முடியும். நல்ல வாய்ப்புகளோட நாளைக்கு உங்களை நான் வகுப்பில் சந்திக்கிறேன். என்னோடய cell number eight nine zero three nine four triple seven six. இந்த ஒரு number nine six two six seven one nine double five six. இந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களை வாஸ்து வகுப்பில் இணைச்சிக்கிறேன். நீங்களும் வாஸ்து வல்லுநராக வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.